உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச கான்செப்டான hate to love, psycho love அப்படிங்கிற கான்செப்ட் தான் இது. ஒரு சைக்கோ பிரசிடெண்ட்டை மாட்டிக்கிட்டு heroine என்னெல்லாம் பாடுபடுறாங்க, குழந்தையங்க குழந்தைங்கன்னு பெக்காத குழந்தைய கேட்டு டார்ச்சர் பண்ணுற ஹீரோன்னு இந்த நாடகம் இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
ஹீரோ ஹீரோனை அப்யூஸ் பண்ணுறதோட போன பாட்டு முடிஞ்சிருந்துச்சு இல்லையா? இப்போ ஹீரோ உண்மையை சொல்லு, நீ தானே என் கூட அன்றைக்கி இருந்த, என் குழந்தை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு, சத்தியமாக உன் குழந்தை என்கிட்ட இல்லை, அந்த நான் ப்ரூஃப் பண்ணணும்னு எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. பாவம் ஹீரோயின். சரி டைம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. எனக்கு ஒரு டவுட்டு, இந்த மாதிரிலாம் யாராச்சும் பண்ணால் லவ் வருமா, இல்லை அவங்க மேலே கடுப்பு வருமா? எப்படி இந்த சீட்டா மேலே மட்டும் லவ் வருது அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அடுத்த அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ஹீரோயினுக்கு ஃபோன் வருது. யார்கிட்டனா அவங்க ஸ்டெப் மதர் கிட்ட இருந்து தான் ஃபோன் வருது, உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு. அப்போ ஹீரோ இருந்துட்டு கேட்குறாரு, அப்போ உன்னெல்லாம் தனியாக விட முடியாது, நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே கூட்டிகிட்டு போயிடுறாரு. அந்த ஸ்டெப் மதர் எதுக்கு கூப்பிட்டாங்கன்னா, ரொம்ப நாள் ஆச்சு ஸ்டெப் மதரை பார்த்து, என்னதான் இருந்தாலும் இவங்களுக்கு அம்மா பாசம் நிறையாவே இருக்குது. ஸோ எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு ஆசையாக நம்ம ஹீரோயின் போனால் ஒரு டாக்குமெண்ட் கொடுத்து சைன் பண்ண சொல்கிறாங்க அந்த ஸ்டெப் மதர். அது என்னன்னு பார்த்தா, இவங்க வந்து இனிமேல் இந்த குடும்பத்துக்கும் ஹீரோயினுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அப்பா அம்மான்னு சொல்லிட்டு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ராக்ட் எழுதி சைன் போட சொல்லி ஹீரோயின்ட்டு சொல்லி வந்திருக்கா இவன் ஸ்டெப் மதரு. ஹீரோயினுக்கு அதை பார்த்தோன்னா ரொம்பவே சோகமாயிருதுன்னா, இப்படியெல்லாம் ஒரு மனுஷங்களால பண்ண முடியுமா அப்படின்னு. ஹீரோயின் உட்காந்து அழுது கதறாங்க, இப்படி தான் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து கார்லேருந்து பார்த்த ஹீரோ எதுக்கு அழுகிறா அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்த வராரு. அவர் சண்டை போட வராரு. நீ சண்டையெல்லாம் போட வேணாம், இவங்களுக்கு இதானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சைன் போட்டு கொடுத்துட்றாங்க. ஹீரோக்கே ஒரு மாதிரி சங்கடமாயிடுது, இவ்வளோ கேவலமான ஒரு ஜென்மமாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, இனிமேல் அவளுக்கு எவ்வளோ பணம் வந்தாலும் நீங்கள் அதை கேட்கவே கூடாது, அவள் என்னோட ப்ராப்பர்ட்டி அப்படின்ட்டு போகிறான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் ஹீரோயின் காரில் போகும்போது ரொம்ப சோகமாக இருக்கவே ஹீரோ ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. சும்மா உட்காந்து பேசிட்டு அங்கே ஏதோ பெயிண்ட் அடிக்கிற மாதிரிலாம் இருக்குது. ரெண்டு பேரும் பெயிண்ட் அடிச்சுட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் அந்த பார்ட்டியில் என்ன தான் நடந்துச்சு, ஹீரோ கூட யார் தான் இருந்தால் நம்மளை ப்ளேம் பண்ணுறானேன்னு சொல்லிட்டு இந்த டேங்க் இருக்கால, அவளுக்கு கொஞ்சம் விஷயம் தெரிய வாய்ப்பு இருக்குல்ல, அதனால அவளை ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கா. அவள் பார்த்தா நம்ம ஹீரோட ஸ்டெப் சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட இருக்கா. ஸோ ஹீரோயின் வந்துட்டு அப்போ இந்த ஸ்டெப் சிஸ்டரை பற்றி தெரிஞ்சால் நமக்கு ஒன்றும் தெரிய வாய்ப்பு இருக்குன்னு யோசிக்கிறாங்க. ஸோ நேராக ஹீரோட்ட போய் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், நான் தப்பு பண்ணல, நான் உங்கள் கூட இல்லை, எனக்கு குழந்தை பிறக்கல அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கீங்களா, அதுக்கு வேண்டி எனக்கு ஒரு டிவைஸ் வேணும், ஏற்பாடு பண்ணி தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ ஹீரோயின் என்ன யோசிக்கிறாங்க, எப்படியாவது அந்த டிவைஸை ஹீரோயினோட அக்காவோட ஃபோனில் வந்து குத்திட்டா அதுலேருந்து டீட்டெயில்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்ட்டு ஹீரோட அக்காட்ட போயிட்டு கொஞ்சம் நல்லா பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க ஹீரோயினும். ஆனால் அந்த ஸ்டெப் சிஸ்டர் இருந்துட்டு சீன் போடுறா, நீ எதுக்கு இங்கே வந்திருக்கேன், நாங்கள் ரெண்டு பேர் கல்யாணமே சந்தோஷமாக இருக்கிறது உனக்கு பொறுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. சேச்சா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் எப்படி வாழ்றீங்கன்னு பார்க்கட்டா, நான் உங்கள் வீட்டுக்கு வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ சமாளித்து ஹீரோயின் அவங்க ஸ்டெப் சிஸ்டரோட வீட்டுக்கு போகிறாங்க.
அங்கே கூவும் இருப்பாங்க இல்லையா, வேணுன்ட்டு இவன் என்ன பண்ணுறான்னா ஸ்டெப் சிஸ்டர் வேணுன்ட்டு கூட்ட போய் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்க மாதிரி கையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கா. ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுது, because அவங்களோட ஃபர்ஸ்ட் லவ்வர் தானே. பட் அப்படியே சரி நீ உட்காரு, நான் உனக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஏதோ ரொம்ப ஒரு ஹாப்பி கப்பலாக இருக்கிற மாதிரி ஹீரோயின்ட்ட காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி தான் ஆகுது. பட் வந்த வேலை தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. கரெக்டாக அவங்க எல்லாம் உள்ள தண்ணியும் ஏதோ எடுக்க போன கேப்பில் அந்த டிவைஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ஸ்டெப் சிஸ்டரோட ஃபோனில் கனெக்ட் பண்ணிடுறாங்க. ஹீரோயின் கனெக்ட் பண்ணிவிட்டு எல்லா ஆக்சஸையுமே எடுத்துக்கிறாங்க. இதையெல்லாம் கூ தூரமாக நின்று பார்த்துட்டு தான் இருக்காரு. பட் எதுவுமே சொல்லலை, எதையுமே கண்டுக்கல, அப்படியே விட்டுறாரு. ஹீரோயின் ஹீரோ கிட்ட லேப்டாப்பை கடன் கேட்குறாங்க, கொஞ்சம் கொடுங்க நான் அந்த டிவைஸ் என்ன இருக்கலாம் செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஹீரோ இருந்துட்டு சொல்கிறாரு, சரி நான் கொடுக்குறேன், நீ இங்கே பத்திரமா இரு, நான் ரெண்டு நாள் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரேன், எங்கள் அப்பா அம்மா என்னை கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஓஹோ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, அப்பாடா சந்தோஷமாக இருக்கணும்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க ஹீரோயின். நீ மனசுக்குள்ள நினைக்கிறது வெளியே கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மடியில் இழுத்து உட்கார வச்சுக்கிறாரு ஹீரோ. இங்கே பாரு, நான் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆடிக்கிட்டு இருக்காத, ஏதாவது பையனை இங்கே கூட்டு வந்தேன்னு தெரிஞ்சது உன்னை கொன்றுவேன், நான் வர வரைக்கும் எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் மிஸ் பண்ணிட்டுரு அப்படிங்கிறாரு. இவர் என்னடா ஒரே அப்யூசிவ் லவ்வாக இருக்கும் போல. ஆ அதுக்கப்புறம் ஹீரோ கிளம்பிடுறாரு. ஹீரோயினுக்கு ஒரே கொண்டாட்டம் தான், அப்பாடா இந்த வீட்டில் தனியாக நிம்மதியாக இருக்கலாம், நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப்பில் அந்த டிவைஸை கனெக்ட் பண்ணி கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ தான் அவங்களுக்கு ஒரு உண்மை தெரிய வருது. என்னென்னா ஹீரோயினோட அக்காவும் கூவும் சந்தோஷமாக கிடையாது. ஹீரோட அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு போய் சொல்லி தான் கூவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அது கூக்கு தெரிஞ்சு கூக்கு சுத்தமாக இப்போ ஹீரோனோட அக்காவை பிடிக்கவே இல்லை. இவள்கிட்ட சீன் போடுறதுக்காக தான் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்க மாதிரி நடிச்சிருக்காங்க. ஸோ ஹீரோயின் வந்துட்டு ஓ அவங்க சந்தோஷமாக இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு ஹீரோயினுக்கு தேவையான முக்கியமான கான்வர்சேஷன், அதாவது ஸ்டெப் சிஸ்டரும் டேங்கும் பேசிக்கிட்டு இருந்தது. அப்போ தான் தெரிய வருது என்ன சொல்கிறாங்கன்னா, டேங்கு அன்றைக்கி நைட்டு தெரியாமல் அவன் கூட நான் போய் இருந்துட்டேன், இப்போ பாரு அவ தான் சொல்லிட்டு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான், இவ வேற என்ன துரத்திட்டு இருக்கா, எந்த உண்மை தெரிஞ்சிருமான்னு சொல்கிறாங்க. சரி நான் அவளை பார்த்துக்கிறேன், அதுக்கு நீ எனக்கு ஒரு டென் மில்லியன் டாலர் கொடுன்ட்டு ஸ்டெப் சிஸ்டர் வந்து காசு வாங்கிட்டு இருக்கா. ஏன்னா தங்கச்சி இந்த மாதிரி ஒரு பழியில் மாட்டி விடுறதுக்கு. இப்போ தெரியுதா ஹீரோ கூட அன்னைக்கு நைட் பார்ட்டியில் இருந்தது டேங்க் தான் அப்படிங்கிற விஷயம் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம ஹீரோயின் இவ்வளோ நாள் தேடிட்டு இருந்தாங்க, தான் ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இன்ஃபர்மேஷன் இப்போ ஹீரோயினுக்கு கிடச்சிருச்சு. ஹீரோயின் ரொம்பவே மனசு உடஞ்சு போயிடுறாங்க. ஏன்னா தான் இவ்வளோ வருஷமாக பழகுன பெஸ்ட் ஃப்ரெண்டும் கூடவே இருந்து வளர்ந்த ஸ்டெப் சிஸ்டரும் இப்படி நம்மளை பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹர்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் கூ ஹீரோயினை வந்து மீட் பண்ணுங்கிறாரு. எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் எனக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருது, ஒருவேளை நான் கண்ணு தெரியாத இருந்தப்போ உன் கூட தான் இருந்தனும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ பழைய ஞாபகங்கள்லாம் வருது, என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஹீரோயினுக்கு சடனாக ஒரு மாதிரி ஆயிடுது. என்னதான் இருந்தாலும் அவங்க அக்கா கல்யாணம் பண்ணிக்கிறவர் இவர், அதே மாதிரி இப்போ ஹீரோவையும் ஹீரோயினுக்கு லைட்டாக அவ்வளோ அப்யூஸ் பண்ணியும் பிடிக்க ஆரம்பிக்குது. ஸோ அதனால யோசிக்கிறாங்க. பட் ஆனால் ஹீரோயின் கூ கிட்ட டேங்கை பற்றின எல்லா உண்மையும் சொல்லி அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. டேங்கும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறா. அன்றைக்கி எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, டக்குன்னு என்னால் உண்மையும் சொல்ல முடியல, பட் நீ குடிச்சிருந்த அதனால நான் உன்னை மாட்டி விட்டு போயிட்டேன் அப்படிங்கிறா. இதெல்லாம் உனக்கு வெக்கமாக இல்லையான்னு ஹீரோயின் கேட்குறாங்க. எனக்கு அன்றைக்கி வேறு வழி தெரில, எனக்கு வே இப்போ நான் அந்த பையன் கூட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க டேங்கு.
ஸோ அந்த பையனும் இருக்கான். நம்ம ஹீரோயின் இருந்துட்டு நினைக்கிறாங்க இதுதான் ஹீரோவோட பையன், ஹீரோவோட பையன் எப்படியாவது அங்கே கூட்டிகிட்டு போயிடணும், சரி நீ என் கூட வா அந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டும் போயிடுறாங்க. கூப்பிட்டு போயிட்டு இந்த பையன் இங்கே இருக்கட்டும், இவன் தான் ஹீரோவோட பையன் தெரிஞ்சால் கண்டிப்பாக அவர் ஒத்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு டேங்கையும் அந்த பையனையும் நடு வீட்டில் உட்கார வச்சுருக்காங்க ஹீரோயினை. அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போன ஹீரோவே வந்துடுறாரு. வந்துட்டு இவ எதுக்கு இங்கே இருக்கா, அன்றைக்கி இவ கூட தானே சண்டை போட்டோன்னே, இல்லை இது வேறு விஷயம், நீங்கள் போயிட்டீங்க போர் அடிச்சது, அதுதான் நான் என் ஃப்ரெண்டை கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு இருக்காங்க. ஹீரோவும் அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ இந்த டேங்க் இருந்துட்டு கேட்குறா, எவ்வளோ நாள் இந்த உண்மை மறைக்க போகிற, அது அவர் பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எப்படி சொல்ல முடியும், நேரம் பார்த்தா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போய் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் பேசுகிறத ஹீரோ கேட்டுறாரு. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பை வந்து கத்துறாரு.
அந்த டேங்கை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ஹீரோயின்ட்ட வந்து உண்மை சொல்லு, என்ன பேசுகிறீங்க, எது என் குழந்தை, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் கத்துறாரு. அப்போ தான் ஹீரோயின் வந்துட்டு சொல்கிறாங்க, ஆமாம் இந்த மாதிரி அன்னைக்கு நைட்டு உங்கள் கூட இருந்தது நான் இல்லை அவ தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது இவ கூட நான் இருந்தேனா, அது என் பையனா, வாய்ப்பே இல்லை, நான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ப்ரூஃப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. டிஎன்ஏ ப்ரூஃப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இப்போ டேங்க் பயந்துட்டா, ஏ அவர் டிஎன்ஏ ப்ரூஃப் பண்ணால் மாட்டிப்பேன் நான், அது அவர் பையனே இல்லை நான் சும்மா சொன்னேன் அப்படின்னா ஹீரோயின் கடுப்பாயிடுறாங்க. என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, எப்போ பாரு என்ன ஏமாத்துறதா வேலையா, உனக்கு ஹெல்ப்னு நினச்சின பாருச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கடுப்பாயிடுறாங்க. காசுக்காக ஒரு குழந்தையோட அப்பாவையே மாத்திர என்ன ஜென்மமோ நீ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரொம்பவே குழண்டாயிடுறாங்க. இவளுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அப்படியே உட்காந்துருக்கா, மோசமானவளாக இருக்காளே. அதுக்கப்புறம் ஹீரோயின் கூவை போய் மீட் பண்ணிட்டு மறுபடியும் ஏமாற்றிட்டேன், எப்போ பாரு ஏமாற்றிட்டே இருக்காங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவரும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்கே பார்த்து ஹீரோ வந்து இவன் கூட பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இவரையும் போட்டு அடிக்கிறாரு. அப்போ ஹீரோயின் வந்துட்டு கூவை காப்பாத்துறதுக்காக போகிறாங்க. அப்போ ஹீரோ இருந்துட்டு என்ன தெரியுமா சொல்கிறாரு, அவளையும் போட்டு அடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினையும் அடிக்க வைக்கிறாரு ஹீரோ. இந்த மாதிரி வேறு ஏதாவது நாடகத்தில் பார்த்துருக்கீங்களா? அட்லீஸ்ட் ஹீரோ அபியூஸ் பண்ணாவது பரவாயில்ல, ஆள் வச்சு கண்ணு முன்னாடியே ஹீரோயினை போட்டு மொத்தம் சொல்கிறாரு. ஆ கேட்டால் லவ்வும்பாங்க, நமக்கு எதுக்கு? அப்படியே கொண்டு போயிட்டு ஹீரோயினையும் கூவையும் ஒரே ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டுறாங்க. கூவை பார்க்கறக்காக ஸ்டெப் சிஸ்டர் வரா, நீ எங்கடி இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை துரத்தி விட்டு இவ போய் கூ பக்கத்தில் உட்காந்துக்கிறா. அதுக்கப்புறம் அந்த ஸ்டெப் மதர் மறுபடியும் ஹீரோயினை கூப்பிட்டு பேசுகிறாங்க. சரி பரவாயில்ல ஸ்டெப் மதர் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரொம்ப நல்லவங்களாட்டு இருக்குது, அதனால போய் மீட் பண்ணுறாங்க அவ்வளோ பண்ணியும். ஆனால் அந்த ஸ்டெப் மதர் ஒன்றும் நல்லவ கிடையாது. மறுபடியும் கூக்கிட்ட இவ பேசுறதை தெரிஞ்சு தான் இந்த மாதிரி கூப்பிட்டு அந்த ட்ரிங்க்கில் எதையோ கலந்து விட்டுட்டா. அதனால ஹீரோயின் மயக்கமாகறாங்க. அதனால இவ என்ன தெரியுமா பண்ணுறா, வேற எவனையோ விட்டு நம்ம ஹீரோயின்ட்ட தப்பாக நடந்துக்க வேற ட்ரை பண்ண வைக்கிறா. Oh my god, it's going ரொம்ப டாக்ஸிக்காக அப்யூஸாக போயிட்டே இருக்குது. எனக்கு இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் பார்த்தா கோவம் வருது. உங்களுக்கு என்ன தோணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவன் ஹீரோயின்ட்ட தப்பாகவும் நடந்துக்கிறான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஆகுது, ஹீரோயின் எந்திரிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதுவுமே ஞாபகத்தில் இல்லை. இங்கே கூ இருக்கார்ல, கூக்கு அவங்க அக்காவை சுத்தமாக பிடிக்கல, அதனால நான் இனிமேல் அவங்க கூட சேர்ந்து வாழ மாட்டேன்ட்டாரு. இவங்களுக்கு இப்போ தான் கல்யாணம்னால ரெஜிஸ்டர் கூட பண்ணல, அதனால டிவோர்ஸ் பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு அவங்க அக்கா கிட்ட.
எங்கள் ஹீரோயின் எப்பயும் போல் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறாங்க. அங்கே தான் நியூஸ் சேனலில் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னென்னா ஹீரோயினை பயங்கரமாக திட்டி அசிங்கமாக அவங்க அக்கா பேட்டி கொடுத்துட்ருக்கா. இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியே என் புருஷனை லவ் பண்ணா, ஆனால் அவர் என்ன லவ் பண்ணார், இப்போ எதையோ சொல்லி மயக்கி மாற்றி அவர்கிட்ட அவரை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா, ரொம்ப மோசமானவ, அடுத்தவங்க புருஷனுக்கு தான் அலைவான்னு சொல்லிட்டு எவ்வளோ மோசமாக முடியுமோ அவ்வளோ மோசமாக ஸ்டெப்ஸ் மதர் ஸ்டெப் சிஸ்டர் அவங்க அப்பா சும்மா உட்காந்து அவங்க அப்பாவும் நம்ம ஹீரோயினுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் நியூஸ் சேனலில் வந்துடுது. அங்கே அவங்க சூப்பர் மார்க்கெட் போனாங்க இல்லையா, அங்கே வேலைக்கு செஞ்சுட்டு இருக்கவங்கள சீ நீ தானே அது, இவ்வளோ மோசமான பொம்பளையெல்லாம் நான் உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோனை அடித்து துரத்துறாங்க. மீடியாலாம் வராங்க, எல்லாரும் அடிக்கிறாங்க. இதோட இந்த பார்ட் முடியுது. ஹீரோயின் எவ்வளோ அபியூஸ் தான் பார்ப்பாங்க. ஹீரோ இப்போயாச்சும் ஏதாச்சும் பண்ணுவாரா, இல்லை இன்னும் அப்படி தான் இருப்பாரா? ஹீரோ நல்லவராக மாறுவாரா, இல்லை இதுதான் அவரோட கேரக்டரா? இந்த அப்யூசிவ் லவ் ஹீரோயின் ஏற்றுப்பாங்களாங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Please like and subscribe.